இந்த ப்ராஜெக்ட்ல வந்து காப்பி அடிச்சு மாட்டிக்கிறவானுங்க பசங்க. மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, கேள்வி எல்லாம் கேட்காம நீ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி நீ பேசுப்பா, நீ பேசுறத பேசுப்பான்னு விட்டுருவாங்க. பேசிட்டு நடுவில் நடுவில் சும்மா சின்ன சின்ன கேள்வி கேட்பாங்க. அதுலயே அவன் வந்து பொய் பேசுறான்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து துஷார் மேத்தா அப்படிதான் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வளைச்சு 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 பேசுறாரு. ஜட்ஜு வந்து சொல்றாரு, இங்க பாருங்க, நான் இத்தனை பில் உட்காந்துருக்கிறாரு, யாரு ஆளுநர் இத்தனை பில் மேல உட்காந்துருக்கிறாரு, இது எல்லாமே கான்ஸ்டிடியூஷனல் கொஸ்டின் சொல்லிட்டு அவர் வந்து நீதிமன்றத்தை நடத்திட்டு இருக்க முடியாது. ஒரு பில் வந்து அவர் திருப்பி அனுப்பி அது திருப்பியும் சட்டமன்ற ஒப்புதல் வாங்கி திரும்பி வந்தா என்ன ஆகும், இல்ல ஒப்புதல் வாங்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற டெக்னிக்காலிட்டிஸ்குள்ள சுத்தி சுத்தி துஷார் மேத்தா வந்துகிட்டு இருக்காரு. கவர்னருக்கு இந்த அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி. கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் நீங்க காலக்கெடு விதிக்கலாமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. கான்ஸ்டிடியூஷனல் கேசஸ்ல வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேள்வி. இப்படி ஒவ்வொரு கேள்வியும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த செஷன்ல இது கேட்போம், அடுத்த செஷன்ல அது, அதுக்கு அடுத்த செஷன்ல அதுன்னு ஏற்கனவே பதிலளிக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் கொஸ்டின் எல்லாத்தையும் திருப்பி ரீசர்ஃபேஸ் பண்ணி காலம் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்குமெண்ட்ஸ்ல இந்த வழக்கம் இல்ல, இருக்கிறப்ப முன்னாடி பதினஞ்சு இருபது வழக்குல செட்டில் பண்ண ஆர்குமெண்ட்ஸே திருப்பி எடுத்து போட்டு ரீஇன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்னு தான் பாக்குற முடியும். இது வந்து நீதிமன்றம் இதுக்கு அடிபணியும் அப்படின்னு தோணல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கிற எல்லா கதவையும் தட்டி பாக்குறாங்க. ஓ, இதுல நம்மளுக்கு கன்செஷன் கிடைக்குமா, அதுல நம்ம கன்செஷன் கிடைக்குமா. பாருங்க, இது வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல அரசு டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்கு, அஃபென்ஸ் ஆடல. இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் மாநிலங்களின் இந்திய அரசியலமைப்பு சாசனம் கொடுக்கப்பட்ட உரிமைக்கு ஏங்கி நடக்கும் வழக்கு அல்ல. நீதிமன்றம் தன்னுடைய மாண்பை காத்துக்கிறது. ஏண்டா நான் உனக்கு ஒண்ணு சொன்னா நீ பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு பண்ண அப்புறம் ஊர்ல நாட்டாம நான் எதுக்குறா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு துணியில தான் வந்து நீதிமன்றம் இதை அணுகுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இது சம்பந்தமாக இந்த பதினான்கு கேள்விகள் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு இந்த விதிக்கப்பட்ட அந்த காலக்கெடு சம்பந்தமாக இன்னும் அந்த வாத பிரதிவாதங்கள் அந்த ஃபைவ் ஜட்ஜஸ் பெஞ்ச் வந்து அமர்வு போய் கொண்டிருக்கிறது.
ம்
தலைமை நீதியரசர் பல வாதங்களை முன்வைத்திருக்கிறார்.
ம்
அவரும் பல காட்டமான பல பதில்களையும் கூறியிருக்கிறார் என்ற தகவல்கள் நம்ம அவ்வப்போது வந்துட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப லேட்டஸ்டா என்னென்னலாம் வந்து அரசு தரப்பிலும் ஜட்ஜஸ் தரப்பிலும் வந்து கூறப்பட்டிருக்கு சார்?
நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில பாத்தீங்கன்னா வழக்கு போய்கிட்டு இருக்கு, இன்னும் முடிவுக்கு வரல, ரொம்ப காரசாரமாக போய்கிட்டு இருக்கு. இதுல என்ன கூத்து அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட்ல வந்து காப்பி அடிச்சு மாட்டிக்கிறவானுங்க பசங்க. மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, கேள்வி எல்லாம் கேட்காம நீ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி நீ பேசுப்பா, நீ பேசுறத பேசுப்பான்னு விட்டுருவாங்க. பேசிட்டு நடுவில் நடுவில் சும்மா சின்ன சின்ன கேள்வி கேட்பாங்க. அதுலயே அவன் வந்து பொய் பேசுறான்னு தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு வந்து துஷார் மேத்தா அப்படிதான் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. அங்க ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வளைச்சு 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 பேசுறாரு. ஜட்ஜு வந்து சொல்றாரு, இங்க பாருங்க, நான் இத்தனை பில் உட்காந்துருக்கிறாரு, யாரு ஆளுநர் இத்தனை பில் மேல உட்காந்துருக்கிறாரு, இது எல்லாமே கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் சொல்லிட்டு அவர் வந்து நீதிமன்றத்தை நடத்திட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே ஆஹ் எதிர்த்தரப்பு வாதங்கள் என்ன சொல்றாரு, எதிரில் வந்து அவங்க வந்து ஃபால்ஸ் அலாம் கிரியேட் பண்றாங்க அப்படின்ற. அது என்ன வாதம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே காட்டுறாங்க. எதிர்த்தரப்புல பாஜக அல்லாத கட்சிகள் மாளும் ஆளும் இடத்தில் ஆளுநர்கள் எத்தனை மசோதாவை பிடித்து வைத்திருக்கிறார்கள், சப்போஸ் டு பாஜக ஆளுற மாநிலத்துல எத்தனை மசோதா நிலுவையில் இருக்கு, அவர் வந்து ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்றத பார்த்தாவே தெளிவாவே தெரியுது ஆளுநர் பண்றாரு. அதை சொல்லும் போது இது ஃபால்ஸ் அலாம் அப்படின்னு சொன்னா இங்க பாருங்க, இதுல நம்பர் பிரச்சனை இல்ல, இதுல நம்பர் பிரச்சனை இல்ல, அவர் எந்த காரணத்துக்காக ஏறி உட்கார்ந்துருக்காரு அது முறைகேடானது அப்படின்றதான் பிரச்சனை அப்படின்றத சிஜே சிஜே சொல்றாரு.
ம்.
அதன் பின்னாடி இன்னும் வந்து வாதங்கள் என்ன போகுது அப்படின்னா, அவர் வந்து திருப்பி அனுப்பலாமா வேணாமா, அதாவது ஏற்கனவே நம்ம போன ஹியரிங்ல சொன்னோம், அந்த மூணு ஆப்ஷன் இருக்கு. அவர் வந்து ஒண்ணு திருப்பி அனுப்பலாம், ஹோல்ட் பண்ணலாம், இல்ல பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்ற ஆப்ஷனை தவிர அவருக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது அப்படின்னு இருக்கும்போது அவர் நடுவுல இருக்கிற ஆப்ஷன் அவரை ஹோல்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கூடாது, அதாவது இது இத்தனை மாசத்துக்கு கூடாது அப்படின்னா அது லேப்ஸ் ஆயிடுது அப்படின்னா துஷார் மேத்தா என்ன சொல்றாருன்னா, இல்ல அப்ப நீங்க வந்து மத்த ரெண்டு ஆப்ஷனோட ஆஹ் உரிமையை அவர்கிட்ட வந்து பறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் போன முறையே என்ன ஆஹ் விளக்கம் கொடுக்க கொடுச்சுன்னா, தம்பி மத்த ரெண்டு ஆப்ஷன் அவர் யூஸ் பண்ணாம ரெண்டாவது ஆப்ஷன் யூஸ் பண்ணாதான்ப்பா இந்த வாதமே, இது வந்து சர்க்குலர் ஆர்குமெண்டா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பேசியிருந்தோம் போன முறை. அதே தான் இந்த முறையும் ஆஹ் ஒரு பில் வந்து அவர் திருப்பி அனுப்பி அது திருப்பியும் சட்டமன்ற ஒப்புதல் வாங்கி திரும்பி வந்தா என்ன ஆகும், இல்ல ஒப்புதல் வாங்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற டெக்னிக்காலிட்டிஸ்குள்ள சுத்தி சுத்தி துஷார் மேத்தா வந்துகிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு இப்போது இப்படி ஜெயிக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ஓ!
ஆனா ஒரு ஹோல்டு பண்றது இதை வந்து ஒரு மேட்டர், அதாவது வந்து சரி கவர்னருக்கு இந்த அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி, கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் நீங்க காலக்கெடு விதிக்கலாமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி, கான்ஸ்டியூஷனல் கேசஸ்ல வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேள்வி. இப்படி ஒவ்வொரு கேள்வியும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த செஷன்ல இது கேட்போம், அடுத்த செஷன்ல அது, அதுக்கு அடுத்த செஷன்ல அதுன்னு ஏற்கனவே பதிலளிக்கப்பட்ட கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் எல்லாத்தையும் திருப்பி ரீசர்ஃபேஸ் பண்ணி காலம் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள்ஸ் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. ஆஹ் ஜட்ஜு கேட்கிறாரு, ஏப்பா இவ்வளோ எக்ஸாம்பிள் சாதாரண எக்ஸாம்பிள் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நீ எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிளை காட்டி இதனால கான்சியஸா இருக்கணும்னு சொல்ற. இப்ப வில்சன் என்னங்கிறாருன்னா பத்து பில் அனுப்பிச்சிருவோம், பத்து பில்ல பார்த்தா எது கான்ஸ்டியூஷன் கொஸ்டின் கிடையாது. ஏங்க ஏற்கனவே வந்து இருக்கிற அப்பாயின்மெண்ட்டுக்கு கையெழுத்து போடுறதுல என்ன கான்ஸ்டியூஷன் கொஸ்டின், அது வந்து பொலிட்டிக்கல் கொஸ்டின், அவங்க யாரை வேணாலும் தேர்ந்தெடுப்பாங்க, அதை சரி பார்க்கிற வேலை ஒண்ணுது கிடையாது.
ம். ம்.
அதாவது இப்ப நீங்க வந்து இப்ப நான் வந்து ஒரு ஒரு பதவிக்கு ஒருத்தரை போடுறேன், அந்த பதவியில அவர் ஒரு கெட்டவர், அவர் நல்லவரா கெட்டவரா, இப்போ ஒரு முன்னாள் டிஜிபியை நான் போடுறேன், இல்ல முன்னாள் எஸ்பி எடுத்து போடுறேன், இந்த பதவிக்கு ஒரு எஸ்பி வரலாமா? எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படி வரலாம். அப்ப நீ கையெழுத்து போடணும், அவ்வளவுதான் உன் வேலையை ஒழிய அந்த எஸ்பி மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கா, அந்த எஸ்பி வந்து ஆஹ்
ம். அவரோட பேக்கிரவுண்ட துருவி ஆராயறதுக்கு உங்களுக்கு இது கிடையாது.
துருவி ஆராயறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, அப்ப அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் கிடையாது.
அப்ப இதையெல்லாம் கொண்டு போய் ஏதோ பெரிய கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் ஏற்படுத்துற மாதிரியும் தமிழ்நாடு அதை கவர்னர் தடுத்து நிறுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை வந்து துஷார் மேத்தா வந்து வைக்க பாக்குறாரு.
ஓ!
ஆஹ் அதை அதை வந்து அதாவது வந்து தமிழ்நாடு கேரளா தொடர்ந்து இப்படி வச்சுட்டு இருக்குன்றது இல்ல சார். இந்த மாதிரி பில்லை ஹோல்டு பண்றதுக்கு காரணம் பொட்டன்ஷியல் கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் வரலாம்ல. ஏன்னா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஜனதா கட்சி இது பண்ணுச்சு, அஸ்ஸாம்ல அது நடந்தது, மணிப்பூர்ல அது நடந்தது அப்படின்னு பல எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள்ஸை காட்டுறாரு.
<laughs>
இப்ப என்னதான்ப்பா சொல்ல வரேன்னு சிஜிஐ கேட்டுக்கிற நம்ம கேட்கும்போது நேரம் போக போகதான் இது வந்து என்ன மாதிரியான வாதங்கள் போகுது அப்படின்னு நமக்கு தெரியும்.
ம். இப்போ உச்சநீதிமன்றம் இ- உ- அதாவது அரசு தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டதாகவும், க- கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஒரு திருத்தமும் இப்ப தற்போது கொண்டு வர தேவையில்லை.
ம்.
உங்களுடைய இந்த உத்தரவுகள் கூட அதில் வந்து எந்த விதமான ஒரு இன்டர்பிரேஷனும் அ காட்டாது அப்படிங்கிற மாதிரியும் வாதங்கள் வந்து அரசு தரப்புல வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது.
ஆமா, அவங்க வந்து இந்த பல்வேறு ஆர்டிகல் டூ ஃபார்ட்டி இந்த மாதிரி பல்வேறு ஆர்டிகல் வந்து என்னென்ன இன்டர்பிரேட் பண்ணணும்னு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர்கள் வந்து அதான் சொல்றேன், ஏற்கனவே செட்டில் பண்ண சுப்ரீம் கோர்ட் ஆர்குமெண்ட்ஸ்ல இந்த வழக்கம் இல்ல, இருக்கிறப்ப முன்னாடி பதினஞ்சு இருபது வழக்குல செட்டில் பண்ண ஆர்குமெண்ட்ஸே திருப்பி எடுத்து போட்டு ரீஇன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்னு தான் பாக்குற முடியும். இது வந்து நீதிமன்றம் இதுக்கு அடிபணியும் அப்படின்னு தோணல. அவங்க என்ன பண்றாங்கன்னா இருக்கிற எல்லா கதவையும் தட்டி பாக்குறாங்க. ஓ, இதுல நம்மளுக்கு கன்செஷன் கிடைக்குமா, அதுல நம்ம கன்செஷன் கிடைக்குமா. பாருங்க, இது வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல அரசு டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்கு, அஃபென்ஸ் ஆடல.
ஓ!
ஒரு இடத்துல நம்ம ப்ரோஆக்டிவா செயல்பட்டிருக்கோம் அப்படின்னும் போது இந்த இடத்துல அவங்க டிஃபென்ஸ் ஆடுறாங்க. ஒவ்வொரு ஹியரிங்லும் ஒவ்வொரு கதவை திறந்து பாக்குறாங்க. சரி, பத்து கதவை அடைச்சிட்டாங்கப்பா, அட்லீஸ்ட் அதுல ஒரு கதவு ரெண்டு கதவு நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம்னா நாளைக்கு திருட்டு போயில அந்த கதவு வழியா விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு முன்னெடுப்புலதான் அவங்க இதை செய்யறாங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இன்ன வரைக்கும் அவர்களுக்கான எந்த கதவும் திறக்கப்படவில்லை. எதிர்த்தரப்பு கபில் சிபல் ஆகட்டும் வில்சன் ஆகட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாதங்களையும் வைக்கிறாங்க. அதுக்கான எல்லா தரவுகளும் கூட இருக்குது. சிஜேயோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது வந்து அவர்கள் இவர்கள் சொல்லும் வாதத்தை எடுத்து ஆஹ் இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு துஷார் மேத்தாவோட கேட்கற போக்குதான் இருக்கும் இல்லையா, எப்பா அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேணாம்ப்பா, இப்போ விட்டுரு, அவன் பதில் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரியான போக்கின் காலையில இந்த ஹீரிங்ல அப்படி எதுவும் பார்க்கப்படவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். அதேபோல சிஜேஐ வந்து மீண்டும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் இந்த பிறப்பித்த இந்த இந்த வெர்டிக்ட் சம்பந்தமாக நாங்கள் வந்து மேலும் எந்த ஒரு பரிசீலனையோ, எ- மேலும் ஏதேனும் ஒரு உத்தரவுகளை நாங்கள் பிறப்பிப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
ம்
கொடுத்தது கொடுத்தது தான் அப்படிங்கிறதுல மீண்டும் ஊர்ஜிதப்படுத்துவது ம்.
ம் உனக்கு கிளாரிபிகேஷன் தான். ஆமா, நீ உனக்கு வேண்டது என்ன, விளக்கம் தானே வேணும், வா நீ பத்து நாள் கூட உட்காரு, நீ வந்து நல்ல ஸ்டூடெண்ட் மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோ, நாங்க நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றோம், அதனால ஒன்னும் மாத்திக்கலாம் மாட்டோம், என்ன பண்ணுன்றதை வந்து கிளாரிஃபை வேணா பண்றோம் அப்படிங்கறதான் அவங்க அப்படிதான் ஒரு அப்ரோச்சா இருக்கு.
ம். ஓ! ஓகே. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னபடிதான் இப்ப இப்ப மீண்டும் வந்து ஊர்ஜிதப்படுத்திட்டாரு சி பி ஆர் கவாய் அவர்கள். இப்போது இன்னும் பல தேங்கி கிடக்கக்கூடிய மசோதாக்களுக்கெல்லாம் வந்து இப்ப ஆளுநர் இல்லாமயே அடுத்த முறை பாஸ் பண்றக்கூடிய அளவிற்கு வந்து நீதிமன்றத்தை அணுகினால் கொடுத்துருமா அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
ம். இல்ல, அந்த அளவுக்கு அவங்க விட மாட்டாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் மாநிலங்களின் ஆஹ் இந்திய அரசியலமைப்பு சாசனம் கொடுக்கப்பட்ட உரிமைக்கு ஆஹ் ஏங்கி நடக்கும் வழக்கு அல்ல. நீதிமன்றம் தன்னுடைய மாண்பை காத்துக்கிறது. ஏண்டா நான் உனக்கு ஒண்ணு சொன்னா நீ பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு பண்ணா அப்புறம் ஊர்ல நாட்டாம நான் எதுக்குறா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு துணியில தான் வந்து நீதிமன்றம் இதை அணுகுது. அதனால ஆஹ் அது கவர்னர் ஆகட்டும் பிரசிடென்ட் ஆகட்டும், இந்த நீதிமன்றம் ஆஹ் இந்த நீதிமன்றத்துக்கு உட்பட்டு நடக்காத போதுதான் அவங்க வந்து ஏதாவது ஆஹ் எடுப்பாங்களோ இல்லையா. இப்போ புது கேஸ்ன்னு போனா அவங்க வந்து ஐயோ மாநில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. சரி, இது ஒரு திருப்பி வந்து ஆஹ் இவங்க எப்படி ஃப்ரேம் பண்ணுவாங்கன்னா, இந்த ஆணை அதாவது வந்து ஆஹ் ஒப்புதல் மறுப்பு அப்படின்றது வந்து முன்ன மாதிரி வெயிட் பண்றது அப்படின்னு இல்லாம வேற ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, வேற ஏதாவது கிளாரிபிகேஷனுக்கு அனுப்புறோம், பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறோம், வேற ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இதே லைன் ஆஃப் ஆர்குமெண்ட்ல வராம வேற லைன் ஆஃப் ஆர்குமெண்ட்ல வர மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க இல்லையா. இந்த ஆணையை பிறப்பித்து விட்டதால் நேரடியாக கொண்டு போய் வந்து கவர்னர் வந்து இனிமேல் எல்லா விஷயத்தையும் ஒழுங்கா நடந்து பண்றது நம்மளுக்கு அந்த அளவுக்கு நெய்வா, அதாவது அந்த அளவுக்கு வெகுளியா நம்ம இருக்க முடியாது. ஏன்னா எழுவர் விடுதலை வழக்குக்கு அப்புறமே ஆளுநர் இதெல்லாம் பண்ணிருக்க கூடாது. ஏன்னா எழுவர் விடுதலை வழக்குலயே தெளிவா சொல்லிட்டாங்க, ஆளுநர் நீ ஓ ஓ ரப்பர் ஸ்டாம்ப் தான் நீ, கேபினட் முடிவு பண்ண அப்புறம் என்ன நீ உட்காந்துட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு அப்பயே வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சந்திரசூத் கூப்பிட்டு மூணு வருஷம் என்னையா பண்ணுன்னு திட்டியும் திட்டிவிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, சந்திரசூதே கூப்பிட்டு ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு பேசுங்கப்பா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, கொஞ்சம் கூலா டீ சாப்பிட்டு பேசுங்க அப்படின்ற அளவுக்கு சந்திரசூத் வந்தாரு பாக்குறோம். அப்ப நீதிமன்றம் தன்னை இன்சல்ட் பண்ணாத வரைக்கும் பெருசா கண்டுக்காது அப்படிங்கறத நம்மளோட ஆஹ் இதா இருக்கு.
கூடுதல் தெளிவுக்காக ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க இப்போ ஒரு வெர்டிக்ட் வந்திருக்குன்னா, அதுவே ஒரு சட்டம் திருத்தம் போல அப்படின்ற ஒரு புரிதலோட தான் ஒரு சாமானிய பிரஜைனி பிரஜையா நான் உணர்றேன்.
ம்
இப்போ மேலும் இப்ப இந்த ஆளுநர் ஆர் என் ரவியோ இல்ல எக்ஸோ ஒய்யோ ஏதோ ஒரு மாநிலத்துல இதே போல க கிடப்புல போடுறாரு, ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல கிடப்புல போடுறாரு, இதே மாதிரி ப- பண்றாரு.
ம் ம் ம்
ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் கவர்மெண்ட் வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்குது அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு முன்மாதிரியாக இப்ப எழுவர் விடுதலை நீங்க சொன்னீங்க, இப்போ இந்த வழக்குல கூட காலக்கெடுலாம் விதிச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க அது நீங்க வந்து மீறி நீங்க செயல்படுறீங்கிற ஒரு அவங்களுக்கு எதிராக உத்தரவுகள் பிறப்பிக்க முடியாது, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அவங்க மேல விழாது. அது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாதுகாப்பு கேடம். ஆனால் அ அந்த அந்த ஆக்ட்டை பாஸ் செய்யக்கூடிய விதமாக நீதிமன்றத்தை அணுகினால் உடனடியாக அந்த ஆக்ட் பாஸ் பாஸ் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமா? அல்லது நீங்க சொல்வது போல ஆரம்பத்திலிருந்து ஃபிரெஷ்ஷா தான் வந்து ஹியரிங் நடக்குமா? இது இந்த இவ்வளவு டிஃபிகல்டீஸ் இருக்கே.
இல்ல ஆக்சுவலி அவங்க வழக்குன்னு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப கூட சம்ஷேர் சிங் வழக்குல இருந்து எழுவர் விடுதலை வழக்கு மட்டும் இல்லாம பஞ்சாப், கேரளா எல்லா வழக்கையும் கணக்குல எடுத்துக்கிட்டு தான் தமிழ்நாடு வழக்குக்கு வராங்க உச்சநீதிமன்றம். சோ அப்படி இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. இப்ப உச்சநீதிமன்றம் போட்ட இந்த தீர்ப்பை கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் ஹைகோர்ட்டும் தீர்ப்பு வழங்கும். ஆனா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதற்கு மே இதற்கு மே அப்புறம் நடக்கிற முறைகேடுலாம் இந்த வழக்கோட லைன் ஆஃப் ஆர்குமெண்ட் சென்டர்ல டச் பண்ணாம அப்படியே தள்ளி நவுந்து போய் வேற ஏதாவது புது வார்த்தைகள், இதுதான் உள்ளடக்கத்துல இதே தான் இருக்கும், ஆனா நாங்க வேறையா பண்றோம், அதுக்கு இந்த வழக்கு தீர்ப்பு செல்லுபடி ஆகாதுன்ற மாதிரி இவங்க ஒரு நடிப்பு நடிப்பாங்க. நீதிமன்றமும் நீதிமன்றமும் அதை கண்டுக்காம விடணும்னு சொல்ல, உடனடியாக யார் இந்த திருட்டு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னு சொல்லாது. ஏன்னா அதன் கூற்றுப்படி சரிப்பா அவன் தப்பு பண்ணாலும் நம்மளுக்கு மரியாதையோட தப்பு பண்றான், அதாவது நேரடியாக உன் தீர்ப்பை நான் மதிக்கல அப்படின்றது இல்ல, இல்லைங்க உங்க தீர்ப்புக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்ற ஒரு டிராமாயாவது போடுறான் அப்படின்னு நீதிமன்றமும் அதுக்கு வந்து செவி சாய்க்கும். சோ இது வந்து நீதிமன்றத்தோட ஒரு போக்கா இருக்குது. ஆளுநர்கிட்ட நேரால அப்படி பகைச்சிக்க முடியாது. நீங்க வந்து எல்லாத்தையும் என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். யார் என்ஃபோர்ஸ் பண்றது? ஒண்ணுமே இல்லை. நீதிமன்ற தீர்ப்பை ஒரு கவர்னர் மீறுகிறார், என்ன பண்ண முடியும்? அது வழக்கு நடத்தி அந்த வழக்கு முடிவுல இப்ப எழுவர் விடுதலை மாதிரி ஒரு தீர்ப்பை தான் தர முடியும். இப்ப எழுவர் விடுதலை கேஸ் எத்தனை வருஷமா நடக்கும்?
ஆமா. மு அ முப்பது வருஷம் நடந்திருக்கு.
அப்ப இல்ல முப்பது வருஷம் ஆஹ் அவங்க விடுதலைக்கு அவங்க இன்னசென்ஸை ப்ரூவ் பண்றதுக்கு இந்த கடைசி ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஆஹ் ஏழு எட்டு வருஷமாக
ஆ. என்ன ஆமா. ஆ குறிப்பா அந்த ராம்ஜெத் மலானி அவர்களுடைய வாதம். அ அதன் பிறகு குடியரசுத் தலைவரிடமிருந்து அந்த கருணை மனு வந்து நிராகரித்த பிறகு அவர்களுக்கு வந்து அந்த ஆயுள் தண்டனையா வந்து குறைத்தது.
ஆஹ் ஆமா,
அதிலிருந்து ஆமா ஒரு ஃபைட் நடந்திருக்கு.
அதாவது ஆஹ் அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து கேபினெட் அமைச்சதுக்கு அப்புறம் கேபினெட் அமைச்ச ரெக்கமெண்டேஷனை கவர்னர் வந்து தொடர்ந்து குப்பையில போட்டு இருந்தாரு.
ஆமா. ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி புரோஹித் இருந்தார், அவரும் குப்பையில போட்டாரு, இவரும் வந்து குப்பையில போட்டாருன்னு தான் நம்ம போய் வாதாடி ஜெயிச்சோம். அப்ப நேரடியான ஒரு உத்தரவையே இவர்கள் மீறுகிறார்கள், அதை திரும்ப பெறவே நம்மளுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகுது அப்படின்னும் போது இதுலயும் அப்படிதான் ஆகும் அப்படின்றத நம்ம பாக்குற முடியா. உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சுப்பா, அதனால இனிமேல் எல்லாரும் வந்து டானு காலைல ஒன்பது மணிக்கு சைன் அப் போட ஆரம்பிச்சிருவோம் இருக்காதுன்றதை நம்ம சொல்றோம்.
நிச்சயமா. அ சமகால அரசியல், சர்வதேச மற்றும் அ உள்ளூர் அரசியல் சம்பந்தமாக பல தெளிவான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.